ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. மார்க் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் ஏழு, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் எட்டு முடிய, மேலும் பதினான்கு, பதினைந்து, இன்னும் இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு. மார்க் எழுதிய தூய நற்செய்தி பிரிவு ஏழு, வசனம் ஒன்று தொடக்கம். ஒரு நாள் பரிசேயரும் எருசலேமிலிருந்து வந்திருந்த மறைநூல் அறிஞர் சிலரும் அவரிடம் வந்து கூடினர். இயேசுவினுடைய சீடருள் சிலர் தீட்டான, அதாவது கழுவாத கைகளால் உண்பதை அவர்கள் கண்டார்கள். பரிசேயரும் என் யூதர் அனைவருமே தன் மூதாதையர் மரபை பின்பற்றி கைகளை முறைப்படி கழுவாமல் உண்பதில்லை, சந்தையிலிருந்து வாங்கியவற்றை கழுவிய பின்னரே உண்பர். அவ்வாறே கிண்ணங்கள், பரணிகள், செம்புகள் ஆகியவற்றை கழுவுதல் போன்ற அவர்கள் கடைபிடிக்க வேண்டிய மரபுகள் இன்னும் பல இருந்தன. ஆகவே பரிசேயரும் மறைநூலறிஞரும் அவரை நோக்கி, உம் சீடர் மூதாதையர் மரபுப்படி நடவாமல் தீட்டான கைகளால் உணவு அருந்துவது ஏன் என்று கேட்டனர். அதற்கு இயேசு, வெளிவேடக்காரர்களாகிய உங்களை பற்றி எசாயா பொருத்தமாக இறைவாக்குரைத்திருக்கிறார். இம்மக்கள் உதட்டினால் என்னை போற்றுகின்றனர், இவர்கள் உள்ளமோ என்னை விட்டு வெகு தொலைவில் இருக்கிறது. மனித கட்டளைகளை கோட்பாடுகளாக கற்பிக்கின்றனர், இவர்கள் என்னை வழிபடுவது வீண் என்று அவர் எழுதியுள்ளார். நீங்கள் கடவுளின் கட்டளைகளை கைவிட்டு மனித மரபை பின்பற்றி வருகிறவர்கள் என்று அவர்களிடம் கூறினார். வசனம் பதினான்கு. இயேசு மக்கள் கூட்டத்தை மீண்டும் தம்மிடம் வரவழைத்து அவர்களை நோக்கி, நான் சொல்வதை அனைவரும் கேட்டு புரிந்து கொள்ளுங்கள். வெளியே இருந்து மனிதருக்குள்ளே சென்று அவர்களை தீட்டுப்படுத்தக்கூடியது ஒன்றுமில்லை. மனிதருக்கு உள்ளே இருந்து வெளியே வருபவையே அவர்களை தீட்டுப்படுத்தும். கேட்கச் செவியுள்ளோர் கேட்கட்டும் என்று கூறினார். வசனம் இருபத்தி ஒன்று. ஏனெனில் மனித உள்ளத்திலிருந்தே பரத்தமை, களவு, கொலை, விபச்சாரம், பேராசை, தீச்செயல், வஞ்சகம், காமவெறி, பொறாமை, பழிப்புரை, செருக்கு, மதிகேடு ஆகியவற்றை செய்ய தூண்டும் தீய எண்ணங்கள் வெளிவருகின்றன. தீயனவாகியவை அனைத்தும் உள்ளத்திலிருந்து வந்து மனிதரை தீட்டுப்படுத்துகின்றன என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்குள் அன்புமிக்க சகோதரிகளே, சகோதரர்களே, நாம் கடந்த ஐந்து வாரங்களாக யோவான் நற்செய்தியிலிருந்து ஞாயிற்றுக்கிழமை நற்செய்தி வாசகத்தை கேட்டு வந்தோம். இப்பொழுது மீண்டும் இந்த இரண்டாம் வழிபாட்டு சூழல் முறை அட்டவணையின்படி மார்க்கு நற்செய்திக்கு நாம் திரும்புகிறோம். மார்க்கு நற்செய்தியில் ஏழாம் அதிகாரம் இன்றைய நற்செய்தி பகுதியாக நமக்கு தரப்பட்டிருக்கிறது. இதனுடைய தலைப்பை பாருங்கள், மூதாதையர் மரபு. ஆண்டவர் இயேசுவோடு உரையாடல் நிகழ்த்துவதற்காக பரிசேயர் மற்றும் எருசலேமிலிருந்து வந்திருக்கிற மறைநூல் அறிஞர் ஒன்று கூடுகிறார்கள். ஒரு போதகர் என்றால் அவர் வந்து எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்லுதல் வேண்டும். பேதுரு நமக்கு அழகாக சொல்லித் தருவார், நீங்கள் எதை நம்புகிறீர்களோ அதை பற்றிய கேள்விகள் ஐயங்களுக்கு பதில் சொல்ல தெரிந்தவர்களாக இருங்கள். சும்மா நீங்க கொண்டிருக்கிற நம்பிக்கை ஒரு மூட நம்பிக்கையாக இருக்கக்கூடாது. இல்லை என்றால் அது மரபு கொண்ட நம்பிக்கையாக இருக்கக்கூடாது. நாம் அதற்கு பதில் சொல்ல தெரிந்தவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லுவார். இங்கே அப்படிப்பட்ட பதில் சொல்லுகிற ஒரு பாங்கினை இயேசுவிடத்திலே பார்க்கிறோம். ஆங்கிலத்திலே ஒரு கூற்று, நாம் அதை அடிக்கடி மேற்கோள் காட்டியிருக்கிறோம். Jesus is the answer. இயேசு பதிலாய் இருக்கிறார். இயேசு கேள்வியாய் இல்லை, இயேசு குழப்பமாய் இல்லை, இயேசு புதிராய் இல்லை, இயேசு விடையாய் இருக்கிறார். இயேசு நமக்கு வாழ்க்கையில் தெளிவை தருகிறவராக இருக்கிறார். அவரிடத்துல எந்த கேள்வியை நாம் கேட்கலாம், ஏனென்றால் வாழ்வுக்கான பதில் அவரிடம் இருக்கிறது. அன்றைக்கு இந்த மறைநூல் அறிஞர் மற்றும் பரிசேயருடைய வாழ்க்கையை அரித்துக் கொண்டிருந்த ஒரு கேள்வி, அந்த கேள்வியைத்தான் அவர்கள் இயேசுவிடத்திலே வந்து கேட்கிறார்கள். அவர்கள் இயேசுவை பார்க்கிறார்கள். இயேசுடைய சீடர்கள் இயேசுவை பின்பற்றி செய்கிற செயல்களையும் பார்க்கிறார்கள். சில விருந்துகளுக்கு செல்லுகிற பொழுது இயேசுவும் சரி மற்ற சீடர்களும் சரி கைகளால் அவர்கள் கழுவாமல் அவர்கள் உணவை உண்ணுகிறார்கள். அது தீட்டான உணவு என்று இந்த பரிசேயர்கள் இந்த மறைநூல் அறிஞர்கள் கருதுகிறார்கள். ஏனென்றால் பழைய ஏற்பாடு அப்படித்தான் சொல்லி தந்திருக்கிறது. நீங்கள் வழிபாட்டில் மட்டுமல்ல, வீட்டில் உணவை உண்ணுகிற பொழுது கூட கைகளை கால்களை சுத்தமாக கழுவிட்டு நீங்கள் உண்ணுதல் வேண்டும். இல்லை என்றால் நீங்கள் தீட்டு, உணவும் தீட்டாகி போய்விடும் என்றது சொல்லுகிறது. ஆகவே அவர்கள் அந்த பழைய ஏற்பாட்டு வசனங்களை மேற்கோள் காட்டி ஆண்டவரிடத்தில் இந்த கேள்வியை கேட்கிறார்கள். அவர்கள் தீட்டான முறைகளை பின்பற்றுகிறார்களே பரிசேயர்கள், ஏன் அனைத்து யூதர்களுமே இந்த மரபுகளை, இந்த பாரம்பரியங்களை, இந்த வழிமுறைகளை, இந்த கட்டளைகளை, நெறிமுறைகளை பின்பற்றும் பொழுது உம்முடைய சீடர்கள் மாத்திரம் ஏன் அவ்வாறு உண்பதில்லை என்கிற ஒரு கேள்வியை அவர்கள் கேட்கிறார்கள். அவ்வாறு கைகளை கழுவிவிட்டு தூய்மையான பயிற்சியோடு அவர்கள் உண்ணுவதில்லை என்கிற கேள்வியை அவர்கள் கேட்கிறார்கள். ஆகவேதான் அதை குறித்து மூன்றாவது நான்காவது வசனங்கள் நற்செய்தி சொல்லித் தருகின்றன.
அதற்கு ஆண்டவர் இயேசு ஒரு அழகான பதிலை அவர்களுக்கு சொல்லித் தருகிறார். அவர் பழைய ஏற்பாட்டில் எசாயா எழுதிய இறைவாக்கை மேற்கோள் காட்டுகிறார். அவர்களை கொஞ்சம் கடுமையாக சாடுகிறார். வெளிவேடக்காரர்களாகிய உங்களை பற்றி எசாயா பொருத்தமாக இறைவாக்கு உரைத்திருக்கிறார் என்று அவர் சொல்லுகிறார். நம்ம தமிழ்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஒய்யார கொண்டையான் தாளம்பு உள்ள இருக்குதான் ஈரும் பேணும். வெளியே பார்க்கறதுக்கு ஜோடனையா அழகா இருக்குது, நல்லா தாளம்பு வச்சு தலையை தூக்கி கொண்டைய போட்டு அழகா ஜோடிச்சிருக்காங்க. ஆனா உள்ளுக்குள்ள தலைக்குள்ள ஈரும் பேனும் இருக்குது. அதை போல மனிதர்கள் வெளியே வெளிப்பூச்சுக்கு அழகாக தெரிகிறார்கள். ஷேக்ஸ்பியர் இந்த கூற்றை சொன்னதாக சொல்லுவார்கள், உலகம் என்னும் மேடையில் நாம் நடிகர்கள். நம்ம எல்லாரும் நல்லா முகத்துல சாயம் போட்டு உதட்டுல சாயம் போட்டு நம்ம வந்து என்ன பண்ணுகிறோம், உலகத்துக்கு முன்னால நடிக்கிறோம். ஆனா உள்ளுக்குள்ள நாம இருக்கிற நிலைமையே வேறு. நாம வந்து நடிக்கிறதுல கெட்டிக்காரங்க. எப்படி போலி முகம், போலி புன்னகை, போலி தோற்றம், போலி வார்த்தைகள், இப்படி நாம் பேசி புழக்கத்தை செய்வதிலே கெட்டிக்காரர்கள். அதைத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், மனிதர்களுக்கு முன்பாக வேண்டுமானால் அதை எடுபடலாம், மனிதர்களுக்கு முன்பாக வேண்டுமானால் அது வரவேற்கத்தகலாம், மனிதர்களை நீங்கள் வேண்டுமானால் ஏமாற்றி விட்டு போய்விடலாம். ஆனால் நீங்கள் கடவுளுக்கு முன்பாக அல்லவா இருக்கிறீர்கள். கடவுளுக்கு முன்பாக இருக்கிற நீங்கள் வெளிவேடக்காரராய் மாறிவிடுகிறீர்களே, அது எப்படி என்று ஆண்டவர் சாடுகிறார். கடவுள் நம் உள்ளங்களை பார்க்கிறார். கடவுள் நம்மை ஊடுருவி பார்க்கிறார். நாம் ஏற்கனவே இந்த வசனத்தை படித்திருக்கிறோம். எபிரேயர் நான்கு பன்னிரண்டு. கடவுளுடைய வார்த்தை ஊடுருவுகிறது, மச்சை ஊடுருவுகிறது, மூட்டை ஊடுருவுகிறது, எலும்புகளை ஊடுருவுகிறது. ஒரு சிடி ஸ்கேன் மாதிரி அது உள்ளுக்குள்ள போய் எல்லாத்தையும் பார்த்து விடுகிறது. சிடி ஸ்கேன் பார்வையில கூட தப்பி விடலாம். ஆனா ஆண்டுடைய வார்த்தை, ஆண்டுடைய பார்வையில் உள்ளம், உள்ளத்தில் இருக்கிற எண்ணங்கள், உள்ளத்தில் இருக்கிற நம்பிக்கைகள், உள்ளத்தில் இருக்கிற பற்றுகள் தப்பிவிடவே முடியாது. ஆகவே ஆண்டவர் நம்முடைய உள்ளத்தை பார்க்கிறார். இந்த கருத்தினை இயேசு அங்கே வலியுறுத்தி சொல்லுகிறார். வெளிவேடக்காரர்களை உங்களை பற்றி எசாயா பொருத்தமாகத்தான் இறைவாக்கு உரைத்திருக்கிறார். என்ன சொல்லுகிறார்? இம்மக்கள் உதட்டினால் என்னை போற்றுகின்றனர், ஆனால் இவர்கள் உள்ளமோ என்னை விட்டு தொலைவில் இருக்கிறது. மனம் ஒரு குரங்கு மாதிரி, அது அங்கங்க பறந்துகிட்டே இருக்குது. ஆனா உடல் வந்து கோயில்ல வந்து உட்கார்ந்து இருக்குது. உடல் கோயில்ல உட்கார்ந்து என்ன புண்ணியம்? மனம் கடவுளோடு ஒன்றிக்கவில்லை என்றால், மனம் கடவுளோடு இணைந்து அவரை தொழவில்லை என்றால், மன்றாடவில்லை என்றால் என்ன புண்ணியம்? ஆகவே நாம் இரட்டை மனிதர்களாக வேடம் போட்டு விடுகிறோம் என்று ஆண்டவர் இங்கே சொல்லுகிறார். இது எதற்காக அவர்களுக்கு சொல்லுகிறார் என்றால், அவர்கள் கடைபிடிக்கிற அந்த கட்டளைகளை இரட்டை மனத்தோடு அவர்கள் செய்கிறார்கள்.
சடங்குக்காக, சம்பிரதாயத்துக்காக, எந்திரத்தனமாக அவர்கள் செய்கிறார்கள். ஆனால் உள்ளத்தின் ஆழத்தில் அதன் மீது ஒரு பற்றுறுதியோ அதன் மீது ஒரு பிடிப்போ அவர்களுக்கு இல்லவே இல்லை. இது எப்படி இருக்கிறது என்றால், ஒரு இரவிலே பங்கு தந்தைக்கு அவசர அழைப்பு வந்தது. நீங்கள் வந்து அவஸ்தை கொடுக்க வேண்டும் என்று. பங்கு தந்தை தெருவில் இறங்கி போய் கொண்டிருக்கிறார். அவ்வாறு போய் கொண்டிருக்கிற பொழுது அங்கே ஒருவன் முகமூடி அணிந்து கத்தியை நீட்டி, ஏய் நில்லு, உன் கையில் வைத்திருக்கிற மணிப்பர்ஸை எடு, பணத்தை என்னிடத்தில் கொடு என்று அவன் கேட்கிறான். பங்கு தந்தைக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. தன்னுடைய பையை தொலாவி மணிப்பர்ஸை எடுத்து அவனுடைய கையில் கொடுக்கிறார். அவன் அதை திறந்து பார்க்கிறான். உள்ளே திறந்து பார்க்கிற பொழுது அதிலே பணம் இருக்கிறது, கூடவே பங்கு தந்தையினுடைய முகவரி அட்டை இருக்கிறது. அதை பார்க்கிறான். பங்கு தந்தை பெயரெல்லாம் இருக்கிறது. சாமி சர்வேசன் தோஸ்திரம் என்று அவன் சொல்லுகிறான். அவர் அவனை பார்த்து கேட்கிறார், என்னப்பா முகமூடியெல்லாம் அணிந்திருக்கிறாய், நீ யார் என்று கேட்கிறார். அவன் முகமூடியை களைத்து விட்டு அவன் சொல்லுகிறான், சாமி நான் தான், நான் தெரியாம உங்ககிட்ட வாங்கிக்கிட்டேன், நான் யார்ட்டையும் வாங்கியிருக்க கூடாது, உன்னை நான் திரும்பி தந்துருந்தேன் என்று அவன் சொல்லுகிறான். இல்லப்பா உனக்கு பணம் வேணும்னா அது இருக்கிற பணத்தை நீ எடுத்துக்க என்று அவர் சொல்லுகிறார். அப்பொழுது இல்லை சாமி உங்ககிட்ட நான் ஒன்னும் அடிக்கக்கூடாது அப்படின்னு அவன் சொல்றான். சரி சரி நல்லதா போச்சு, பரவாயில்லை, வா ஒரு காஃபி குடிப்போம் என்று அவர் சொல்லுகிறார். சாமி இது தவக்காலம், நான் வந்து காஃபி டீலாம் குடிக்கிறது கிடையாது அப்படின்னு அவன் சொல்றான். வேடிக்கையாக இருக்கிறது. வழிப்பறி செய்யலாமாம், கொள்ளையடிக்கலாமாம், அடுத்தவருடைய பணத்தை திருடலாமாம், ஏமாற்றலாமாம். ஆனால் தவக்காலமாம், தவக்காலத்திலே இவர் காப்பி டீ குடிக்காமல் ஒருத்தல் புடுகிறாராம். என்ன ஒரு பண்பு பாருங்கள். இப்படித்தான் இன்றைக்கு நம்முடைய பக்தி முயற்சிகள் எல்லாம் போலியாக இருக்கின்றன. வெறும் சடங்குகள், வெறும் சம்பிரதாயங்கள், ஈடுபடாத மனம், ஒன்றிக்காத உள்ளம். அப்படித்தான் நாம் வேடதாரிகளாக நடந்து கொள்கிறோம். சில நேரங்களிலே சாலைகள் நடக்கிற விபத்துக்களை, சாலைகள் நடக்கிற அலங்கோலங்களை சிசிடிவி கேமராக்கள் பதிவு செய்து விடுகின்றன. நான் அங்கே போகவில்லை, நான் அதில் ஈடுபடவில்லை என்று சொன்னாலும் பதிவு செய்யப்பட்ட அந்த படங்கள் உண்மையை வெளியே காட்டி விடுகின்றன. நாம் அவற்றை அறிகிறோம். அப்படித்தான் நாம் கடவுளை ஏமாற்ற நினைக்கிறோம். ஆ, நான் அதை செய்யல, நான் அப்படி இல்லை, நான் கோயில்ல தான் இருந்தேன். நீ கோயில் இருந்த மனசு எங்க இருந்துச்சுது? அதான் கேள்வி. நீ கோயில காணிக்க போட்ட, ஆனா மனசு எங்க இருந்துச்சுது? அதான் கேள்வி. உங்கள் உள்ளமோ வெகு தொலைவில் என்னை விட்டு இருக்கிறது என்று ஆண்டவர் அழகாக இங்கே சொல்லுகிறார். ஆகவே நீங்கள் மனித கட்டளைகளை கோட்பாடுகளாக கற்பித்து என்னை வீணாக வழிபடுகிறீர்கள்.
இந்த வழிபாடு கடவுளுக்கு ஏற்றது அல்ல என்று சொல்லிவிட்டு வசனம் எட்டிலே ஆண்டவர் சொல்கிறார், நீங்கள் கடவுளின் கட்டளைகளை கைவிட்டு மனித மரபை பின்பற்றி வருகிறவர்கள். இந்த இடத்தில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய பழைய ஏற்பாட்டு வரலாறு இருக்கிறது. மோசே வழியாக கடவுள் பத்து கட்டளைகளை கொடுத்தார். இன்னும் அவருடைய வாழ்வு செழிப்புற பல சடங்குகளை அவர்களுக்கு அவர் கற்பித்தார். அவற்றை எல்லாம் யூத ராபிகள் தொகுத்து மொத்தம் அறுநூற்றி பதிமூன்று சட்டங்கள் இருக்கின்றன என்று அவர்கள் சொன்னார்கள். இந்த சட்டங்களை விளக்குகிற தால்முத் எனப்படுகிற யூத ராபிகளுடைய புத்தகம் மற்றும் வேறு புத்தகங்கள் இவற்றை இன்னும் விரிவாக்குகின்றன. அறுநூற்றி பதிமூன்று சட்டங்கள். இவை எடுத்துக்காட்டாக நீங்க வந்து ஓய்வு நாளில் தூய்மையாக கடைபிடிக்க வேண்டும். அப்போ ஓய்வு நாளில் எது தூய்மையற்ற செயல் அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. இப்போ நான் கிணத்துக்கு போறேன் தண்ணி எடுக்கிறதுக்கு, அங்க வாளி இருக்குது, வாளியை கயிறு கெட்டாம இருக்குது. அந்த சட்டம் சொல்லுகிறது, இது ராபிகளுடைய விளக்க நூல் மிஷ்னா தால்முத் சொல்லுகிறது, அந்த வாளியில கயிறை கெட்டினோம்னா அது பாவம், ஏன்னா நான் வேலை செய்கிறேன் என்றாகி விடுகிறது. வேடிக்கையாக இருக்கிறது அல்லவா? பெண்ணொருத்தி தன் தலையில் ஒவ்வொரு நாளும் கூந்தலை முடித்து வைப்பதற்காக இரண்டு ஹேர்பின்கள் குத்துகள் வைத்துக் கொள்ளுங்கள். மூன்றாவது ஒரு ஹேர்பின்னை தலையில் ஓய்வு நாளில் குத்தி விடுவாளே என்றால் அவள் தலையில் சுமை சுமந்ததற்கு அவள் அந்த பாவத்திற்கு உள்ளாகி விடுகிறாள். ஏனென்றால் தலையில தேவைக்கு அதிகமான ஒன்றை அவள் சுமந்து விட்டாள். ஆகவே அது தண்டனைக்குரிய குற்றம், அது பாவம், அது கடவுளுடைய கட்டளையை மீறிய ஒன்று. இப்படியெல்லாம் குண்டக்க மண்டக்க அவர்கள் விளக்கம் சொல்லி இந்த ஆண்டவருடைய கட்டளைகளை கற்பனைகளை வாழ முடியாதவாறு அவர்கள் செய்திருந்தார்கள். அதுதான் மனித மரபுகள். ஆண்டவர் கட்டளைகளை சட்டங்களை கடவுளை ஆராதிப்பதற்கும் சமூகத்திலே மனிதர்களோடு சக மனிதர்களோடு உறவு கொண்டு வாழ்வதற்கும் அவர் கொடுத்தார். குடும்ப உறவுகள், சமூக உறவுகள், அரசியல் நேர்மைகள் இவைகளோடு வாழ்வதற்காக அந்த சட்டங்கள் தரப்பட்டிருந்தன. ஆனால் அவற்றை எல்லாம் மீறி மரபுகளை பெரிதாக்கி, மரபுகளை மையப்படுத்தி, மரபுகள் தான் பெரிது பெரிது என்று அவர்கள் சொல்லி சொன்னார்கள். இன்றைக்கும் கூட நம் மத்தியிலே அப்படித்தான் இருக்கிறது. எங்க குடும்பத்துல அப்படித்தான், எங்க சமுதாயத்துல அப்படித்தான், எங்களுடைய சாதியில அப்படித்தான், எங்களுடைய ஊர்ல அப்படித்தான், இதுதான் வழக்கம் என்று சொல்வார்கள். சில பங்குகளிலே பங்கு தந்தையர்கள் ஒரு பெஞ்சை கூட நகர்த்தி வைக்க முடியாது. காலமெல்லாம் பெஞ்சு அங்கதான் இருக்குது, நீ எப்படி இதை மாத்துற என்று அவர்கள் எதிர்கேள்வி கேட்டு குழப்பத்தில் ஆழ்த்தி விடுவார்கள். ஆகவே இந்த வேலைகளை எல்லாம் செய்துவிடவே முடியாது. அன்றைக்கு இப்படி மரபுகள் மூட நம்பிக்கைகளாக மாறி, மரபுகள் தேவையில்லாத சுமையாக மாறி மக்களை அழுத்தி கொண்டிருந்தன. ஆண்டவர் இயேசு சீர்திருத்தத்தை கொண்டு வந்தார். ஆதி ஏகுதல், தொடக்க நிலை இப்படி இருந்தது, அதற்கு நாம் செல்ல வேண்டும் என்று அவர் கற்பித்தார். இந்த மரபுகள் மனிதத்தை மையப்படுத்துகிறதா, கடவுளை மகிமைப்படுத்துகிறதா என்று அவர் கூர்ந்து ஆய்ந்து கவனித்து விழிப்புணர்வோடு நாம் செய்கிற செயல்களை செய்தல் வேண்டும் என்று அவர் போதித்தார். இது இந்த மரபுகளை பின்பற்றுகிற, பாரம்பரியங்களை எந்திரத்தனமாக பின்பற்றுகிற பரிசேயருக்கும் மறைநூலறிஞருக்கும் இடரலாக அமைந்தது. ஆகவேதான் அவர்கள் இயேசுவிடத்திலே, உம்முடைய சீடர்கள் இப்படி பக்தியாக இல்லையே அப்படின்னு சொல்லி கேள்விகளை அவர்கள் கேட்கிறார்கள். ஆகவே இயேசு இன்னும் தெளிவாக வசனம் பதினாலிலே அவர்களுக்கு சொல்லுகிறார், நான் சொல்வதை அனைவரும் கேட்டு புரிந்து கொள்ளுங்கள். வெளியே இருந்து மனிதருக்குள்ளே சென்று அவர்களை தீட்டுப்படுத்தக்கூடியது ஒன்றுமில்லை. மனிதருக்கு உள்ளே இருந்து வெளியே வருபவையே அவர்களை தீட்டுப்படுத்தும் என்று சொல்லுகிறார். இப்போ உணவு இருக்கிறது, உணவு நம்மை தீட்டுப்படுத்தாது. ஆனால் மனிதர்கள் இது சாமிக்கு படைச்சது, இது பேய்க்கு படைச்சது, இது அதுக்கு படைச்சது, இதுக்கு படைச்சது, அது தீட்டு என்று இன்னைக்கு சொல்லி விடுகிறார்கள். அது தீட்டு அல்ல, உணவு கடவுள் படைத்தது. ஆனால் அதை குறித்து உள்ளத்திலிருந்து ஒரு எண்ணம் வருகிறது அல்லவா, அதுதான் தீட்டு, அதுதான் சரியல்ல, அதுதான் முறையல்ல. அதைத்தான் ஆண்டவர் இங்கே கோடிட்டு காட்டுகிறார். ஆகவே வசனம் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டிலே மனித உள்ளத்திலிருந்து எவை வெளிப்படுகின்றன என்பது கோடிட்டு காட்டப்படுகிறது. பரத்தமை, களவு, கொலை, விபச்சாரம், பேராசை, தீச்செயல், வஞ்சகம், காமவெறி, பொறாமை, பழிப்புரை, செருக்கு, மதிகேடு ஆகியவற்றை செய்ய தூண்டும் தீய எண்ணங்கள் வெளிவருகின்றன. இந்த தீய எண்ணங்கள் அனைத்தும் மனித உள்ளத்திலிருந்தே வெளிப்படுகின்றன என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே இங்கே நாம் கவனிக்க வேண்டியவை என்ன? சட்டம் சரியாகத்தான் சொல்லுகிறது. ஆனால் சட்டத்தை புரிந்து கொண்டு சட்டத்திற்கு மேலாக மனிதர்கள் செய்ய முடியாதவற்றை அவற்றின் மீது ஏற்றி வைத்திருக்கிற இந்த மரபுகளை நாம் மறு ஆய்வு செய்தல் வேண்டும். இந்த மரபுகள் இன்றைக்கு நம்முடைய குடும்பங்களை சீரழிக்கின்றன. மரபுகள் இன்றைக்கு நம்முடைய சமூகங்களை சீரழிக்கின்றன. பழையதில் நல்லதும் இருக்கிறது. ஏனென்றால் எரேமியா அழகாக சொல்லுவார், நீங்கள் வந்து இந்த ஓல்டு பாத்ஸ், அதாவது தொன்மையான பாதைகளுக்கு திரும்புங்கள், நல்லவற்றை நீங்கள், தொன்மைன்னா ஆதி ஏகுதல், முதல்ல உள்ளதுக்கு நம்ம போகணும், அத்தகைய புராதன பாதைகளுக்கு நாம் திரும்புதல் வேண்டும். ஆனால் அதே வேளையிலே இடைக்காலத்தில் புகுத்தப்பட்டிருக்கிற இந்த மரபுகளை நாம் மறு ஆய்வு செய்தல் வேண்டும். இன்றைக்கு வாசகங்கள் நம்மை இந்த நியாயப்பிரமாணம் என சொல்லப்படுகிற ஆண்டவருடைய கட்டளைகள் மீது ஏற்றி சுமத்தப்பட்டிருக்கிற இந்த மரபுகளை மறு ஆய்வு செய்ய அழைப்பு விடுக்கிறது. ஆண்டவர் அதற்கு எதிராக நிற்கிறார். ஆண்டவர் அதை ஆய்வு செய்து சரியானவற்றை கடைபிடிக்க நமக்கு கற்றுத்தருகிறார். ஆகவேதான் இன்றைய முதல் வாசகம் சிறப்புமிக்க ஒன்றாக இருக்கிறது. அது இணைச்சட்ட நூல் நான்காம் அதிகாரத்திலிருந்து நமக்கு தரப்பட்டிருக்கிறது. மோசே இஸ்ரேல் மக்களை பார்த்து சொல்லுகிறார், இஸ்ரேலிலே கேளுங்கள். ஷெம்மாவோ இஸ்ரேல் கேள், இஸ்ரேலே கேள். கேள்னா வலக்காதுல கேட்டு இடக்காதுல வெளியே விடுறதா? அது கேட்கறதல்ல. கேள் எனப்படுகிற அந்த வார்த்தைக்கு அர்த்தமே கேட்டு அதை கடைபிடி, கேட்டு அதன்படி செயல்படு, கேட்டு அதன்படி நட, அதெல்லாம் சேர்ந்த ஒரு இதுதான் கேள் என்பதாகும். ஆகவே கேள் என்று நம்ம இன்றைக்கு உன்னை கோயில்ல வாசகத்தை கேட்கணும், காதை கொடுத்து கேட்கணும், பைபிளை விரிச்சு பாத்திரக்கூடாது என்று இன்றைக்கு விளக்கம் கொடுக்கிற சிலரை போல தப்பு தப்பாக நாம் பார் விளக்கி கொண்டிருக்கிறோம். அது அல்ல, நாம் அதற்கு கேட்டு கீழ்ப்படிதல் வேண்டும். அதைத்தான் இன்றைய முதல் வாசகம் நமக்கு கோடிட்டு காட்டுகிறது. இன்றைய இரண்டாம் வாசகம் ஒரு கோனார் நோட்ஸ் போல நமக்கு இந்த வாழ்க்கையை தோலுரித்து காட்டி விடுகிறது. கேட்ட இந்த அத்தனை வசனங்களுக்கும் ஒரு விளக்கமாக அது அமைந்து விடுகிறது. யாக்கோபு எழுதிய திருமுகம் முதலாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம் அது என்ன சொல்லுகிறது பாருங்கள். இருபத்தி ஆறுல இருந்தே நம்ம வாசிக்கலாம். தாம் சமயப்பற்றுடையோர் என எண்ணிக்கொண்டிருப்போர் அப்படின்னா என்ன? தாங்கள் பக்திமான்கள், தாங்கள் யோக்கியர்கள், தாங்கள் புண்ணியவான்கள், தாங்கள் ரொம்ப நல்லவர்கள் என்று நினைத்து கொண்டிருப்பவர்களை குறித்து யாக்கோபு விமர்சனம் சொல்லுகிறார் பாருங்கள். தாம் சமயப்பற்றுடையோர் என எண்ணிக்கொண்டிருப்போர் தம் நாவை அடக்காமல் இருப்பார் என்றால் தம்மையே ஏமாற்றிக் கொள்வார். நாவை அடக்கி நம்ம வாழணும். இத்தகையோருடைய சமயப்பற்று பயனற்றது. பாருங்க, உள்ளார்ந்த விதத்துல ஈடுபடாமல் சும்மா வாய் ஜம்பலம் கட்டுறது அது வந்து வீண பயனற்றது, வீணானது. அடுத்து இருபத்தி ஏழாம் வசனம் எனக்கு ரொம்ப பிடித்தமான வசனம். அதிலே யாக்கோபு சொல்லுகிறார் பாருங்கள், தந்தையாம் கடவுளின் பார்வையில் தூய்மையானதும் மாசற்றதுமான சமய வாழ்வு எதுவெனில் துன்புறும் அனாதைகளையும் கைம்பெண்களையும் கவனித்தலும் உலகத்தால் கரைபடாதபடி தம்மை காத்து கொள்வதும் ஆகும். யாக்கோபு ஆண்டவரை நெருங்கி கிட்டிச் சேர்ந்த மூன்று சீடர்களுள் ஒருவர். அவருடைய எழுத்திலே இப்படி ஒரு புரட்சி வெளிப்படுகிறது, ஒரு மனித நேயம் வெளிப்படுகிறது. அதிலே நாம் சட்டத்தை எப்படி கடைபிடிக்க வேண்டும் என்று ஒரு அருமையான படிப்பினை வெளிப்படுகிறது. அவர் சொல்லுகிறார், கடவுளுடைய பார்வையில் இப்போ கடவுளுடைய பார்வை அப்படிங்கிறது முக்கியம். அந்த கடவுளுடைய கண்ணோட்டத்தில், கடவுளுடைய அணுகுமுறையில், கடவுளுடைய பார்வையில் தூய்மையானதும் மாசற்றதுமான சமய வாழ்வு, நல்ல பக்தி வாழ்வு, நல்ல சீடத்துவ வாழ்வு, நல்ல ஒரு அருமையான எடுத்துக்காட்டான ஒரு புண்ணியவாளன் வாழ்வு எது? கேட்டுவிட்டவர் சொல்கிறார், ஒழுங்காக கோயிலுக்கு போவது, ஒழுங்காக காணிக்கைகள் போடுவது, கோயிலில் பாடுவது, நம்ம வந்து கோயில் காரியங்களில் ஈடுபடுவது, அது மட்டும்தானா? இல்லவே இல்லை. துன்புறும் அனாதைகளையும் கைம்பெண்களையும் கவனித்தலும் உலகத்தால் கரைபடாதபடி தம்மை தற்காத்துக் கொள்வதும் ஆகும் என்று அவர் சொல்கிறார். ஆகவே செயல்களோடு கூடிய அந்த நம்பிக்கை, செயல்களோடு கூடிய சட்டம், இது ரெண்டும் முக்கியம். சட்டம் சட்டத்துக்காக அல்ல, மனிதநேயத்தோடு அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இயேசு சொன்ன இந்த காரியங்களை மிக அழகாக ஒரு உவமையில் அவர் சொல்லுவார். நமக்கு தெரியும், நல்ல சமாரியர் உவமை. ஒருவன் அடிபட்டு கிடக்கிறான். அந்த வழியே ஒரு குரு, யூத குரு வருகிறார். ஐயோ தீட்டாகி விடுவேனே, அவர் ஓடி போய் விடுகிறார். ஒரு லேவியன் வருகிறான். ஐயோ எனக்கு நேரமாகி விட்டதே, வழிபாட்டுக்கு போக வேண்டுமே என்று அவனும் ஓடிப்போய் விடுகிறான். இது ஒரு சட்ட மனப்பான்மை. அந்த வழியாக ஒரு சமாரியன் வருகிறான். கீழே இறங்கி அவனை தூக்கி அவனுக்கு காயப்பட்ட இடங்களுக்கு எண்ணெய் இட்டு அவனை தன்னுடைய வாகனத்தில் தூக்கி கொண்டு போய் சாவடியில் சேர்த்து, நீ இவனை கவனித்துக்கொள், நான் திரும்ப வருகிற பொழுது இன்னும் அதிகம் செலவானால் கொடுத்து விடுகிறேன் என்று அவன் கொடுக்கிறானே, அந்த மனிதநேய பணி அதுதான் நமக்கு வேண்டும். சட்டத்தை வெறும் சட்டத்திற்காக அல்லாமல், சடங்குகளை வெறும் சடங்குகளுக்காக அல்லாமல், உள்ளத்திலிருந்து நாம் அதை செய்தல் வேண்டும். உள்ளத்திலிருந்து செய்கிற பொழுது ஒரு மனித நேயம் அங்கே மேலிட வேண்டும். சில நேரங்களில் இந்த சட்டங்களை நாம் அந்த வார்த்தைக்கு வார்த்தை பொருள் கொள்ளாமல் அதை கடந்து சுட்டி காட்டுகிற உண்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு சொல்லித் தருகிற அருமையான படிப்பினை. இந்த படிப்பினையை நாம் வாழ்வாக்கி ஆண்டவருக்கு உகந்த சீடர்களாய் சான்று பகர்வோம். ஆமென்.